உக்ரைனுக்கு எதிரான போர் 1000வது நாளை எட்டியுள்ள நிலையில் rasya படைகள் அணு ஆயுதங்களை பயன்படுத்த அந்நாட்டு அதிபர் புதின் அதிரடியாக அனுமதி வழங்கியுள்ளார். உக்ரைன் மீது rasya நடத்தி வரும் தாக்குதல் 1000வது நாளை எட்டியுள்ளது. இந்த போர் முடிவுக்கு வருவதற்கான வழி எதுவும் தெரியவில்லை. உக்ரைனுக்கு america உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. பதில் தாக்குதல் நடத்துவதற்கு தேவையான ஆயுதங்களையும் அவை வழங்கி வருகின்றன. ரஷ்யாவிற்குள் தொலைதூரத்திற்கு சென்று இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என அமெரிக்காவிடம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நீண்ட நாட்களாக அனுமதி கேட்டு வந்தார். ஆனால் இதற்கு rasya கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இதற்கு அனுமதி வழங்கினால் மேற்கத்திய நாடுகள் rasya மீது நேரடி தாக்குதல் நடத்துவதற்கு சமம் என புதின் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் இந்த ஏவுகணைகளை பயன்படுத்த சமீபத்தில் america அனுமதி வழங்கியது. இதற்கு கண்டனம் தெரிவித்திருந்த rasya இந்த முடிவானது உலகப் போருக்கு வழிவகுக்கும் எனவும் ரஷ்யாவிற்கு எதிரான விரோத போக்கில் america செயல்படுகிறது எனவும் கடுமையாக கூறியிருந்தது. இதனிடையே இந்த போர் 1000வது நாளை எட்டிய நிலையில் rasya படைகள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கி அதற்கான ஆவணத்தில் அந்நாட்டு அதிபர் புட்டின் கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் அணு ஆயுதம் இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதத்தை பயன்படுத்துவது குறித்து பரிசீலனை செய்ய முடியும். மேலும் வழக்கமான ஆயுதங்கள் மூலம் வான்வெளி மூலம் தாக்குதல் நடத்தினாலும் rasya படைகள் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக rasya அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், அணு ஆயுதம் இல்லாத நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாட்டுடன் இணைந்து போரிட்டால் அது கூட்டு தாக்குதலாகவே கருதப்படும். தற்போதைய சூழ்நிலைக்கு ஏற்ப எங்களது கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வருவது முக்கியம். அணு ஆயுதங்களை தடுப்பதற்கான வழிகளை மட்டுமே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அதனை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டால் அதனையும் செய்வோம் என்றார். கியூபா வியட்நாம் போர் மற்றும் பனிப்போருக்கு பிறகு rasya இம்முடிவை எடுத்துள்ளது. உக்ரைனிடம் அணு ஆயுதங்கள் இல்லாத நிலையில் rasya மீது தாக்குதல் நடத்துவதற்கு மேற்கத்திய நாடுகளின் உதவியை அது பெற்றுள்ளது. சும்மா இருந்த சங்கு rasya, ஊதி கெடுத்த ஆண்டி america என்ற வகையில் ஜெலன்ஸ்கியின் சித்து விளையாட்டால் உலகப்போர் மூழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலை நாடுகளை கெஞ்சி ஆயுதங்களை வாங்கிக் கொண்டு ரஷ்யாவை எதிர்த்து நின்ற உக்ரைன் இப்போது மூன்றாம் உலகப் போரை தூண்டும் விதமாக செயல்களில் இறங்கியிருப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. ரஷ்யாவின் கோபம் நியாயமானதுதான் என்பது சர்வதேச சமூகத்தின் எண்ணம். இருப்பினும் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்று பலரும் rasya அதிபருக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.